யாரெல்லாம் நீண்ட நாளாக எங்க நம்ம வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகணும், இல்லை வேறு இடத்துல வேலை பார்க்கணும், இந்த வேலையை விட்டுட்டு அப்படின்னு உத்தியோக மாற்றங்கள் அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் இந்த அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, யாருடைய ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு தசையோ அல்லது புக்தியோ நட த குறிப்பாக புக்தி நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, விட்டுட்டு மாறுறதுன்னா அந்த வேலையே விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு மாறுறது அப்படி. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் உத்தியோகத்தில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி பயில்வது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ உயர்கல்வியில் அதுவே பூர்வீகத்தில் படிக்கிறவங்களுக்கு, பூர்வீகத்திலேருந்து ஹையர் எஜுகேஷன் ஒரு பிஜி பண்ணுறவங்களுக்கு, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு வெளியில் படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக அமையும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் பத்து சதமானம். நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த பத்து சதமானம்ங்கிறது நாற்பது ஐம்பது சதமானமாக வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? அது இல்லைன்னா ப வெறும் பத்து சதமானம் தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், பத்து பலன்கள் சொல்கிறேன், அதில் ரெண்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த ரெண்டு பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் பத்து சதமானம், உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதமானம் உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோண முழு நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம். இதில் பிறந்தவங்க அனைவருமே மகர ராசிக்குள்ளாக வருவீர்கள். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் கூட ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் அது இல்லைன்னா பத்து பர்சன்ட் தான், அது இருந்தால் தான் நீங்கள் அது ஃபுல்லாக நடக் நடக்குமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு. சரிங்களா? இந்த மாதம் பெருவாரியான நற்பலன்களை வழங்குகின்ற மாதம், சிறுவாரியான அமைப்புகளை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக தான் அமைகின்றது. அந்த பெருவாரியான நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பு திருமண அமைப்புகள். இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அப்போ தாராளமாக நீங்கள் வரன் பார்க்கறது நல்லது. உங்களுடைய விருப்ப திருமணம் நல்ல இடத்துல திருமணம் முடிகிறது, இதெல்லாம் இந்த மாதம் அழகாக இருக்குங்க. சரிங்களா? சொந்த பந்தங்களுக்குள்ளவே ஒரு சிலருக்கு திருமணம் அமைகிறது, இதெல்லாம் சிறப்பாக அமையும். அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதக அமைப்பின்படி யாருக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசைகள் புக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கவலைப்பட வேண்டாம், தாராளமாக முயற்சிங்க. சரிங்களா? இது முதல் அமைப்பு. இரண்டாவது, கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில யாருக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருந்தது, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் போய்கிட்டு இருந்ததோ அவர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் அந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சி ஓரளவுக்கு சமாதானமாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அந்த பிரச்சனையினுடைய வீரிய அமைப்புகள் குறையக்கூடியது மாதிரியான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளில் ஒரு ஏற்றமும் நகர்வும் இருக்கும். அந்த ரெண்டு ஏழு பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இன்னுமே சூப்பர். சரிங்களா? இது திருமண அமைப்பை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த அமைப்புகள் உத்தியோக அமைப்புகள்னு வரும்போது டிரான்ஸ்ஃபர்ஸ், யாரெல்லாம் நீண்ட நாளாக எங்க நம்ம வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகணும், இல்லை வேறு இடத்துல வேலை பார்க்கணும், இந்த வேலையை விட்டுட்டு அப்படின்னு உத்தியோக மாற்றங்கள் அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் இந்த அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, யாருடைய ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுத்தி நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு தசையோ அல்லது புக்தியோ நடை த குறிப்பாக புக்தி நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, விட்டுட்டு மாறுறதுன்னா அந்த வேலையே விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு மாறுறது அப்படி. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் உத்தியோகத்தில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி பயில்வது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ உயர்கல்வியில் அதுவே பூர்வீகத்தில் படிக்கிறவங்களுக்கு, பூர்வீகத்திலேருந்து ஹையர் எஜுகேஷன் ஒரு பிஜி பண்ணுறவங்களுக்கு, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு வெளியில் படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக அமையும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா படிப்பில் இன்னுமே ஏற்றம் சிறப்பாக அமையும்.
சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படும் பூர்வீகம் சார்ந்து. சரிங்களா? யாரெல்லாம் பூர்வீக சொத்து இருக்கோ அல்லது பிரிக்காமல் இருக்கோ, இப்போ சித்தப்பா வந்து போடுவார் ஒரு போடு, எனக்கு கல்யாணம் பண்ணணும் பொண்ணுக்கு சொத்தை விற்று பங்கை கொடுங்க, நாற்பது லட்சம் கொடுங்க, ஐம்பது லட்சம் கொடுங்க அப்படின்னு அவர் போடுவார். ஒரு குண்டை போட்டு அவர் கலரி விட்டு போயிடுவார். குடும்பத்தில் பிரச்சனைகளை அடிச்சுட்டு கிடப்பாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனை எழுவதற்கான ஒரு காலகட்டம், அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களை சந்தி பூர்வீக சொத்து சம்பந்தமாக, சரிங்களா, வழக்கு சார்ந்த அமைப்புகளை சந்திக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த மாதம் யாருக்கு தசாபுக்தி அமைப்புகளில் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றதோ அவர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் வந்தே தீரும். அதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். அல்லது ஏற்கனவே அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வீரியம் அடைஞ்சே தீரும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்காவது இந்த அமைப்புகள் திரு இது ஆரோக்கிய அமைப்புகளில் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆரோக்கிய அமைப்புகள் படிப்படியாக முன்னேறி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, நோயின் வீரியம் குறையக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அமைப்பாக இந்த மாதம் அமையும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் மிகச்சிறந்த மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு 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 நல்ல அமைப்பு. ஜாதக அமைப்பின்படியும் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுக்திகள் போகுமானால் ஆரோக்கியத்திலையும் நல்ல மேன்மைகள் ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பம்சம். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டும் கோச்சாரம் எப்பவுமே தடை செய்யாது. உங்கள் ஜாதகப்படி தசா கோச்சாரத்தைப்படி கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் நடக்குமானால் புத்திரபாகியம் கிடைச்சிரும். ஏன்னா அது சொல்லியன்னு தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். சரிங்களா? எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லிட்டு கல்யாணத்தையும் புத்திரபாகியத்தையும் கோச்சாரம் தடை பண்ணாது. தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு பார்த்துருந்துக்கணும்னா தகப்பனார். ஒன்று, தகப்பனாரோடு இந்த காலகட்டம் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தலாம், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை தொந்தரவு செய்யலாம். இந்த ரெண்டுல ஏதேனும் ஒன்று அது பண்ணுங்க. அதனால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். சரிங்களா? மற்றபடி ஒன்றும் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுடைய தகப்பனார் சார்ந்து பார்த்துருந்துங்க. குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஏதேனும் ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடந்தாலும் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடந்தாலும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் தகப்பனாரை பெரிதாக ஒன்றும் தொந்தரவு செய்யாது. அவருடைய ஆரோக்கிய அமைப்புகளை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் தொழில் பொருளாதாரம் சார்ந்து பெரிய அளவு முதலீடுகளை உள் வைக்காதீர்கள். ஏன்னா இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த வளர்ச்சிகளையோ ஆகச்சிறந்த பொருளாதார ஏற்றங்களையோ அல்லது வருமான அமைப்புகளையோ கொடுக்கிற மாதம் கிடையாது. இது ஒரு ஆவரேஜான மாதம். பெருசாக பொருளாதார உயர்வுகள்லாம் இந்த மாதம் கிடையாது. அதனால் எக்கனாமிக்கலாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசை நடக்குதுன்னா போட்டுங்க, கோச்சாரத்தின் அடிப்படையில் இல்லை. அதுலேயும் குறிப்பாக யாருக்காச்சும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியாக போடக்கூடாது. போட்டால் அதை மறந்துடுங்க, பெருசாக எடுக்க முடியாது திரும்ப. அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதை ஒன்று பார்த்துங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலையுமே நல்ல மேன்மைகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக திருமண அமைப்புகள் தான் இந்த மாதம் ரொம்ப சூப்பர். உத்தியோகத்திலையும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் அழகாக நகர்ந்துருவீங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாகவே அமைகின்றது. பெருமாள் வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்தில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.